மலேசியால இருந்து வந்திருக்கேன்.
மலேசியால இருந்து
படம் நல்லா இருக்கணும். கண்டிப்பா நல்லா தான் இருக்கும்.
போலீஸோட பிஎஸ்என் மதுரையிலேருந்து வந்திருக்கேன் நான். ஆமா, எல்லாம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர சொல்லியிருக்காங்க சென்னைக்கு. ஆமா, படம் வந்து ரொம்ப பாஷாவோட பயங்கரமா இருக்குன்னு நினைக்கிறேன், எதிர்பார்க்கிறேன் நான். சூப்பரா இருக்கு படம், பயங்கரமா இருக்கு. பெருக்கிக்க விடலாமா அந்த மாதிரி இருக்கு. ஏன் சார் சூப்பரா இருக்கு, டைலாக் எல்லாமே பக்காவா இருக்கு. ஆமா ஆமா, நான் வந்து 15 வயசுல இருந்து ரஜினி ரசிகர். ஆமா, ரஜினியாவே வாழ்ந்துகிட்டே இருக்கேன் நான். மதுரையில நான் ஒரு டான்சர். ஆமா, என் பேர் வந்து ரஜினி சுந்தர். இப்போ சென்னைக்கு வந்து தலைவர் படம் பார்க்கறதுக்காண்டி வந்திருக்கேன் நான், ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்கேன் நான். ஆனால் சிறப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். 100 நாள் 150 நாள் ஓடும் இந்த படம், ஓடும், சிறப்பாக இருக்கும். எல்லா ரசிகருக்கும் பிடிக்கிற மாதிரி இந்த படம் அமைஞ்சிருக்கு.
தலைவரோட 50வது வருஷம் எப்படி?
ரொம்ப சந்தோஷமா பாருங்க. இன்னும் அவர் வந்து இன்னும் 100 வருஷம் வாழணும்னு இறைவன் வேண்டிக்கிறேன் நான்.
எத்தனை வருஷமா சூப்பர் ஸ்டாரா இருக்கிறாரு, எப்படி
நான் ஒரு 36 வருஷமா சூப்பர் ஸ்டார் கெட்ட போட்டுட்டு இருக்கேன் நான். அவர் பின்தொடர்ந்துகிட்டே இருக்கேன். அவர் என்னென்ன காஸ்டியூம் போறாரோ அதை அப்படியே சேமா போட்டு அவரை மாதிரியே திரையில தோணணும் அப்படின்னு எனக்கு ஒரு அபிப்பிராயம். அது மாதிரி கொண்டு வந்துகிட்டே இருக்கேன். இத்தனை வருஷமா 36 வருஷமா தலைவரோட நான் அவரோட பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
அவ்வளவு வருஷம் கழிச்சு உள்ள கிரௌடு வந்து வந்துனே இருக்கிறாங்க தலைவர்.
ஆனா குறைய குறையாது, தலைவருக்கு எப்பயுமே குறையாது. கிரௌடு எப்பயுமே கிரௌடு இருக்கும். எந்த ரசிகர்னாலும் சூப்பர் ஸ்டாருக்கு கிரௌடு எப்பயுமே இருக்கும். அதை பத்தி ஒரு ஆமா, இங்க பயங்கரமா இருக்கு. மதுரையோட சென்னை வந்து செம்மையா இருக்கு, பக்காவா இருக்கு. பூரா ரசிகர் அவ்வளவு ரசிகர் இருக்காங்கன்னா எனக்கே தெரியாது. நான் மதுரையில தான் பாத்திருக்கேன். ஆனா சென்னையில வந்து இவ்வளவு ரசிகர் இருக்காங்கன்னு தெரியாது. ஆனா சூப்பரா இருக்கு, ஃபுல் ரசிகர். கிரௌடு பயங்கர கிரௌடு.
முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா வெடி வைக்கிறது பயங்கரமா ட்ரம்ஸ் டான்ஸ். இப்பெல்லாம் வந்து போலீஸ் வந்து ரொம்ப கட்டுப்படுறாங்க.
ஆமா, போலீஸ் ரொம்ப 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 சங்கடமா இருக்கு. அது ரொம்ப சங்கடமா இருக்கு. தலைவரை படத்தை இன்னும் இன்னும் செலிப்ரேஷன் பண்ண நல்லா வெடி வெடிலாம் போட்டு வேட்டு சுத்தெல்லாம் போட்டு பயங்கரமா டான்ஸ் கீன்ஸ் பண்ணலாம் பாக்குறேன். போலீஸ்காரங்க வந்து அலோடு கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப வருத்தமா தான் இருக்குது.
மற்ற இதுல மற்ற ஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா 4 மணி 5 மணிக்கெல்லாம் படம் போடுறாங்க. இப்போ இங்க வந்து இது
ஆமா, ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்றாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆயிடுச்சு. இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆகி போச்சு. என்ன பண்ணா தலைவர் படம். ஆமா, ஓடிகேல வந்து தலைவர் படம் வந்து ரொம்ப இதா போகுதுன்றக்காண்டி அவரை டவுன் பண்றதுக்காண்டி பாக்குறாங்க. அதெல்லாம் முடியாது. எப்படி இருந்தாலும் தலைவர் படம் பக்கா ஓடும். இப்போ வந்து 9 மணிக்கு ஒரு ஷோ போடுறாங்க நினைக்கிறேன். 9 மணிக்கு ஷோ வந்து ஸ்டார்டிங் ஷோ நினைக்கிறேன். இதே மதுரையில வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா ஒரு 4 மணி 5 மணிக்கெல்லாம் ஷோ போட்டாங்க. அங்கேயே போட்டாங்க, மதுரையில போட்டாங்க.
தமிழ்நாட்டுல ஃபுல்லா
இல்ல மதுரையில இருக்கு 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 இடத்துல இருக்கு, ஒரு இடத்துல இருக்கு, போட்டாங்க. படம் பார்த்துட்டாங்க, எல்லாரும் பார்த்துட்டாங்க. ஆமா, இங்கேதான் இங்க லேட் ஆகிட்டு இருக்கு. Thank you, thank you sir.
பெரிய எதிர்பார்ப்பு. மலேசியால இருந்து வந்திருக்கிறேன், படத்துக்காகவே வந்திருக்கிறேன். நேற்று தான் வந்தேன். ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ 4 ticket வாங்கி வச்சிருக்கிறேன். 4 ஷோக்குமே டிக்கெட் இருக்கு. படம் செம்ம ஹிட்டா இருக்கும், கேரண்டிட்டு. இதுல ஒரு சந்தேகமே இல்லை. 50th வேற. ஸோ லோக்கி கண்டிப்பா நல்லா செதுக்கி இருக்காப்புல படத்தை.
புதுமையே படத்தை பார்த்தா தான் தெரியும் புதுசா இருக்கா இல்லையான்னு. ஓகேவா? ட்ரெய்லர்ல வந்து நல்லா ஸ்மூத்தா ஒரு பெரிய ஹை எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம லோ எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம நல்ல ஒரு மிட் ரேஞ்ச்ல தான் வாய்ப்பு கொடுத்துருக்கிறாப்ல. ஏன்னா நிறைய படத்துல வந்து ஓவரான எக்ஸ்ட்ரீமான எக்ஸ்பெக்டேஷன் கொடுத்து படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் எல்லாரும் டிசப்பாயின்மெண்ட்ஸ் ஆகுது. இந்த படத்துல ஜீரோ டிசப்பாயின்மெண்ட்ஸா தான் இருக்கு. எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் வந்து ஒரு மீடியம் லெவல்ல தான் வச்சிருக்காங்க. ஸோ படத்துல கண்டிப்பா இதோட ஹைப்பு 10 மடங்கு இருக்கும். ஸோ அதோட வாய்ப்பு கொஞ்சம் வேற மாதிரி தான் இருக்கும்.
ட்ரைலர் மாதிரி எல்லா படத்துலயும் வந்து மல்டி ஸ்டார் அதிகமா இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
சரி, மல்டி ஸ்டார் நிறைய படம் வந்து பேன் இந்தியா பேன் இந்தியான்னு சொல்றாங்க. ஆனா இதான் உண்மையான பேன் இந்தியா மூவி ஸ்டார் எல்லாரும் இருக்கிறாங்க. உபேந்திரா இருக்கிறாப்ல, Nagarjuna. So it's very good combination. So எல்லாரும் கண்டிப்பா ஒரு ஈக்குவல் ஸ்கிரீன் பிளே டைம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எப்படி மேனேஜ் பண்றாங்க தான் இதோட ராஜதந்திரம் லோகேஷ் கிட்ட இருக்கு.
மோனிகா சாங்ஸ் எந்த அளவுக்கு மோனிகா சாங்ஸ் எந்த அளவுக்கு?
இல்ல, இது அதுல வந்து ஒரு கேள்வியே இல்ல. அதுல எல்லாம் பெர்ஃபெக்டா தான் இருக்கு. சி, லோகேஷோட படத்துல வந்து எப்பவுமே ஒரு ஹிண்ட் நிறைய இருக்கும். படத்துல வந்து அவ்வளவு ஹிண்ட் கொடுத்துருக்காங்க. மக்கள் குழம்பி போயிருக்கிறாங்க படம் எப்படி கதை போகும்னு. நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட போவோம், அன்எக்ஸ்பெக்டட் தான் எல்லாம் நடக்கும். ஸோ அந்த பெர்செப்ஷன்ல தான் நானும் போறேன். ஸோ ஒரு ஜீரோ மைண்ட், நோ எக்ஸ்பெக்டேஷன், படம் நல்லா இருக்கும், அவ்வளவுதான்.
75 வயசுக்கு வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் ஆகிறாரு, எப்படி பாக்குறீங்க?
85 வயசுல அவர் தான் சூப்பர் ஸ்டார். அவர் காலமாவனாலும் அவர் தான் சூப்பர் ஸ்டார். இந்தியாவில ஒரே சூப்பர் ஸ்டார் தான் நம்ம ரஜினி தலைவர் மட்டும் தான். சரி, 1000 கோடி அடிக்குமா 2000 கோடி அடிக்குமா அது என்னோட பிரச்சனை இல்லை. ப்ரொடியூசரு, டைரக்டரு, ஹீரோவோட பிரச்சனை. அவங்க 200 கோடி 300 கோடி சம்பளம் எடுத்துட்டு போவாங்க. நம்ம எப்படி பார்த்தாலும் 200 ரூபா டிக்கெட்டை வாங்கி நம்மளுக்கு அதான் வேல்யூ. அது எத்த படமோட குவாலிட்டி தான் மெயின். எக்ஸ்பெக்டேஷன் 1000 கோடி நம்ம வந்து ஆளை வச்சு எப்படி வேணாலும் அடிச்சுக்கலாம், அது நம்மளோட பிரச்சனையே இல்லை. 1000 கோடி ப்ரொடியூசரோட பிரச்சனை, அது அவங்க பார்த்துக்கிட்டோம், அது அவங்களோட ப்ராஃபிட்டபிள் தான்.
மலேசியால இருந்து வந்திருக்கோண்ணே.
மலேசியால இருந்து வந்திருக்கோம்.
படம் நல்லா இருக்கணும், கண்டிப்பா நல்லா தான் இருக்கும். ட்ரெய்லர் எல்லாத்தையும் பார்த்தாச்சு, ஆடியோ லான்ச் எல்லாத்தையும் பார்த்தாச்சு.
எல்லாம் பார்த்தாச்சு, எல்லாமே பார்த்தாச்சு, எல்லாமே எல்லா இன்டர்வியூ பார்த்தாச்சு, அதுக்காக வந்திருக்கோம்.
மியூசிக் சாங்ஸ்லாம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குதே.
மோனிகா சாங்ஸ்லாம் ஓகே.
ரொம்ப நல்லா இருக்குங்க.
தலைவர் கெட்டப் எப்படி இருக்கு?
தலைவர் கிட்ட வெப்பம் தான் சூப்பர் தான். இது ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கடந்த ஃபியூ இயர்ஸ்லேயே தான் பெஸ்ட்.
50 இயர்ஸ்ல இதுதான் பெஸ்ட். இந்த
ஆமா,
யூத்தா இருக்காரு.
வயசுலயே அவர் வந்து மாசா சூப்பர் ஸ்டாரா இருக்கு.
அவர் வயசுக்கே ஆகாது, சூப்பர் தான் அவரு.
வேற என்ன எதிர்பார்ப்பு?
எதிர்பார்ப்புல ஒண்ணும் இல்லை, தலைவர் பார்த்தாலே போதும், அந்த சந்தோஷமே பெருசு எங்களுக்கு.
அந்த வைப் தானே, அந்த செலிப்ரேஷன் தான், அதுக்காக தான்.
இது வந்து செலிப்ரேஷனுக்காக.
ஆமா, இந்த படம் தமிழ்நாட்டு படம் தமிழ்நாட்டுல தான் பார்க்கணும், அதனால தான்.
மலேசியா
ஒரு 10 பேர் வந்திருக்கும்.
மலேசியால எப்படி பண்ணுவீங்க செலிப்ரேஷன்?
சூப்பர். அங்க பெரிய இது, பெரிய செலிப்ரேஷனோட. ஆனா இந்த அளவுக்கு இருக்காதுண்ணே, அதனால தான் இங்க வந்திருக்கோம். ஆமா, அதனால தான்.
ஓ, ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு.
எங்க இருந்து வந்துக்கிறீங்க?
சரி, ஓ, மலேசியால இருந்து வந்திருக்கோம்.
எங்க இருந்து வந்து
ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு படம் பாக்கிறதுக்காக. வாங்க.
ரஜினியோட அந்த
50 வருஷம் எத்தனையோ டிக்கெட்ஸை தாண்டி தாண்டி எத்தனையோ ஹீரோ எல்லாம் தாண்டி அவர் இன்னும் ஹீரோவா இத்தனை குரோர் படத்துக்கு பட்ஜெட்டோட எல்லாம் நடிக்கிறார். ஸோ ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. ஆமா, ரொம்ப நல்லா இருக்கு. ட்ரெய்லர், பாட்டு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த லோகேஷ் கனகராஜோட இணைந்து செய்யறது அது ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. ஆ? ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடினாங்க நல்லா இருந்துச்சு. பூஜா, ஷோபின் ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடிருந்தாங்க. I can't hear. என்னது? ஆ?
டைட்டில் எப்படி?
ஓ, நல்லா இருக்கு. அவர் கூலியா இருந்தவர்ல, சோ அது ரொம்ப இன்னும் இமோஷனலா இருக்கு அவருக்கு. நல்லா இருக்கு.
சார், தலைவர் படம் நல்லா இருக்கும், கண்டிப்பா பார்ப்போம். அதுக்கு கூலி டைட்டில் இந்த நடிச்ச படம் தீன்னு ஒரு படம் தலைவர் வந்து அது அதோட கண்டினியூஷன் தான் இதுன்னு சொல்றாங்க. பட் நல்லா தான் இருக்கும். ட்ரெய்லர்லாம் செம்ம இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. ஃபுல் ஆக்ஷன் படம் தான். ஆமா, பவர்ஃபுல். அவர் எப்போ ஆக்ஷன் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும், எந்த ரோல் பண்ணாலும் நல்லா இருக்கும். ஆக்ஷன் ரொம்ப நல்லா இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் டவுட்டே இல்லை. செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு, பெஸ்ட்.
எப்பவுமே ஃபர்ஸ்ட் FDFS வந்துருவீங்களா இல்ல எப்படி?
ஃபர்ஸ்ட் தான் எப்பவுமே.
எவ்வளவு வருஷமா பாக்குறீங்க?
ஒரு 20 வருஷம்.
மியூசிக்ல எப்படி இருக்கு?
மியூசிக் ரொம்ப நல்லா இருக்கு. அனிருத் மியூசிக் என்ன குறைச்சலே இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு, பிரமாதம், அட்டாசம். Thank you sir.
நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு. படம் நல்லா சூப்பரா இருக்கும்.
நான் எதிர்பார்ப்பு எதுவுமே இல்லை. நான் தலைவர் ஸ்கிரீனுக்கு வந்தாலே போதும், அவ்வளவுதான். அதுதான், அதுக்காக தான் வந்திருக்கிறோம். செம்மையா தான் இருக்கும், மரண மாசா தான் இருக்கும். நான் திரும்பி சொல்றேன், நான் எதுவுமே எதிர்பார்க்கல. நான் எதிர்பார்க்கறதெல்லாம் தலைவர் ஸ்கிரீனுக்கு வரணும், நான் சந்தோஷமா தம்பிங்களோடையும் அண்ணன்களோடையும் செம்மையா இருக்கும். Thank you.